ராதே ராம் ராம். அக்ரூரர் மதுராவிலிருந்து அஹ், பிருந்தாவனம் வந்து கிருஷ்ணனை அழைத்து செல்வதற்காக வந்தபொழுது ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போகிறது. அதாவது கிருஷ்ணன் வந்து தேவகியினுடைய புத்திரன் அப்படிங்கிறது. அதை கேட்டு யசோதை ரொம்ப வருத்தப்படுறா, மனமுடைஞ்சு போகிறா, கிருஷ்ணனை கட்டி கொண்டு வாழறா. என்னுடைய வயிற்றில் நீ பிறக்கலை அப்படின்றத கேள்விப்பட்டு நான் இன்னும் உயிரோடு இருக்கேன் அப்படின்னுட்டா என்னுடைய மனசு எவ்வளவு கல்லானது அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஆனால் கிருஷ்ணா, நீ அதே மாதிரி தேவகியை என்றைக்கும் நீ பிரியக்கூடாது. அவளுடைய மனசு அஹ், ரொம்ப கோபலமானது. அது மட்டும் இல்லாமல் நான் அற்ப காரணங்களுக்காக நீ பானையை உடைச்ச, வெண்ணையை திருடினேங்கிறதுக்காக உன்னை உரலில் கட்டி போட்டு துன்புறுத்தினேன் அப்படிங்கிற விஷயத்தையும் தேவகிக்கிட்ட நீ சொல்ல வேணாம். ஒரு நாள் யசோதை அப்படிங்கிற இந்த வயசானவள் மரணப்படுக்கையில் இருக்கா அப்படின்னு நீ கேள்விப்பட்ட உடனே கண்டிப்பாக அந்த நேரத்தில் நீ வந்து உன்னுடைய திருமுகத்தை என்கிட்ட காட்டணும். அதற்காக நான் என் உயிரை பிடித்து கொண்டு காத்து கொண்டிருப்பேன். நீ மதுரா நகரத்துக்கு சென்று ஒரு நல்ல நிலைக்கு வரணும். மகாலட்சுமி போன்ற ஒரு பெண்ணை உனக்கு பிரியமானவளை திருமணம் செய்து கொண்டு ஒரு நல்ல வாழ்க்கையை நீ வாழணும். போயிட்டு வா மகனே அப்படின்னு அவ சொல்றா. ராதே ராதே.